ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி என்னுடைய கிச்சனுக்கு நான் லீவு விட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி சண்டே, எனக்கும் ரெஸ்ட்டு வேணும் இல்லைங்களா? ஆனால் ஸ்பெஷலான ஒரு லஞ்சு வந்து காத்துன்ருக்கு. அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் வாசலை விட்டு கூட தாண்ட முடியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து வெயில் அதிகமாக காயுது. அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம், வீட்டுக்கே வந்துட்டு வர வச்சு நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல் பார்பிக்யூ எக்ஸ்பிரஸில் தான். நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கோம். செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு வைஸ்லேயும் சரி, ப்ரைஸ் வைஸ்லேயும் சரி, வர்த்து தான் நான் சொல்வேன். நான் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு மட்டும் பார்க்கலாம் வாங்க. கோல் பார்பிக்யூ எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் நான்வெஜ் இங்கேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான்வெஜ், அதுக்கப்புறம் வெஜ் ரெண்டு வந்து பஃபேட் அது வந்து நான் மெனு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்போது வெஜ்ஜில் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். அழகாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. பீடாலாம் கொடுத்துருக்காங்க. பீடா, அதுக்கப்புறம் இந்த பீடா கொடுத்துருக்காங்க. Welcome ட்ரிங்க்ஸும் கொடுத்துருக்காங்க. Welcome ட்ரிங்க்ஸும் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. பார்த்தீங்கன்னா வெஜ் பீஸா கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு மினி பீஸா தான் நினைக்கிறேன். 4 பேர் வந்து சாப்பிட்லாம், அது கொடுத்துருக்காங்க. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் சப்பாத்தியா இல்லை தந்தூரியா எனக்கு தெரியல சரியா. இது வந்து 4 பீஸ் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அது அடுத்தது அப்பளம் கொடுத்துருக்காங்க. வெஜ் சாலட் கொடுத்துருக்காங்க. வெள்ளரிக்காய், கேரட், பச்சை மிளகாய். அதுக்கப்புறம் ஸ்வீட் ஐட்டம் ஜிலேபி, கேக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். 2 கேக் வந்து குட்டி குட்டி இதுவாக கொடுத்துருக்காங்க. ஜிலேபி வந்து ஒரு 4 பீஸ் அளவு கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒரு ஹைலைட்டுன்னா அழகாக வந்து பேக் பண்ணதாங்க. இது எல்லாமே எத்தனைக்கு நான் வந்து ஃபைனலாக கவுண்ட் பண்ணி நான் சொல்கிறேன். நான் பேக்கிங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. க்ரில் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா பேபிகார்னும் அதுக்கப்புறம் பைனாப்பிளும் வந்து க்ரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு தெரியல எனக்கு. இது டிக்கான்னு நினைக்கிறேன். பொட்டேட்டோ அது டிக்கா வந்து அது இது பண்ணியிருக்காங்க. இது மஷ்ரூம் இதில் போட்டிருக்காங்க. கோபி மஞ்சூரியன், கோபி மஞ்சூரியனும் இது வந்து பொட்டேட்டோவில் வந்து ஏதோ இது பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு பேர்லாம் தெரியல, ஆனால் பார்க்கவே நல்லாயிருக்கு. ஒரு நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து போயிட்டு பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நம்ம அந்த ஒரு சாப்பிட்ற அந்த ஒரு ஃபுல்ஃபில் தான் எனக்கு வந்து வருது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இது மஷ்ரூம் டிக்கா, பன்னீர் டிக்கா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி வந்து 2 பேரும் சாப்பிட்லாம் தாராளமாக.
ஸ்வீட்டில் பார்த்தீங்கன்னா பாசுந்தி கொடுத்துருக்காங்க, குலோப் ஜாமுன் கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டி குலோப் ஜாமுன் கொடுத்துருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? அதுவும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சாட்டர்ட் ஐட்டம்ஸ்க்கு சைட் டிஷ்ஷாக மைனஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து தயிர் பச்சடி. நம்ம அடுத்தது மெயின் கோர்ஸ் வந்து போகணும். அடுத்து மெயின் கோர்ஸ் வெஜ் நூடுல்ஸ். இது வந்துட்டு வெஜ் புலாவ். இது வெஜ் புலாவ் இருக்குது. பன்னீர் மஞ்சூரியன் கிரேவி. இது டால் மக்னிங்க. இது அந்த ஃப்ளேவரே நல்லா இருக்குது. இது பன்னீர் பட்டர் மசாலா. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எண்ணெய் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எண்ணெய் அதிகமாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வெஜ்ஜில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டது. நான்வெஜ் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸ்வீட்டில் வந்து ஜிலேபி, அப்புறம் கேக்கு, சேலடில் வந்து குக்கும்பர் வச்சுருக்கோம். நான்வெஜ்ஜில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நான்வெஜ்லேயும் அதே பீஸா தான் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி ஃபுல்காவும் இருக்குது. சாட்டர்ட் ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தான் கொடுத்துருக்காங்க. பன்னீரும் அதுக்கப்புறம் இது என்ன கட்லெட்? இது
ஏதாவது ஒரு கட்லெட் பேர் வைப்போம் நம்மளே.
ஏதோ ஒரு கட்லெட். எனக்கு தெரிஞ்சு வந்து இதில் குட்டி குட்டி பேபி கார்ன்லாம் அந்த வந்து ஸ்வீட் கார்ன்லாம் இருக்குங்களா, ஸ்வீட் கார்ன் கட்லெட் நாங்களே பேர் வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு ஹனி சிக்கன், அதுக்கப்புறம் ப்ரான் 65ஆ, ப்ரான் 65. டெசர்ட் ஐட்டமில் பார்த்தீங்கன்னா சேம் அதே ஜிலேபி, கேக்கு, ஸ்வீட் வந்துட்டு குலோப் ஜாமுன் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பாபிக்யூ ப்ரான். இது நெக்ஸ்ட்டு ஃபிஷ் ஃபிங்கர் இருக்குது. வெஜ் ஃப்ரைட் ரைஸும் இருக்குங்க. பிளேட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாதி வந்து மெனு ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற ஒரு ஃபீலாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம எப்படி இருக்குதுன்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாரி, ஃபஸ்ட்டு நான் ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு welcome ட்ரிங்கோடு ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம ஒன்றா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பீஸா, இது வெஜ் பீஸா தாங்க. நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுனால ஒரு மாதிரி அப்படியே ஹார்ட் ஆகிடுச்சு பீஸா. சாட்டட் ஐட்டம்ஸில் கிரில் சிக்கன் எடுத்துக்கிறேன். உண்மையிலே செம்மையாக இருக்குது. நல்லா சிக்கன் நல்லா பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா நல்லா வெந்திருக்கு. இப்போது மைனஸோடு வந்து டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. இப்போ அடுத்தது ப்ரான், பார்பிக்யூ ப்ரான். எல்லாமே வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ அடுத்த ஐட்டம் ஃபிஷ் ஃபிங்கர். செம்மையாக இருக்குங்க. அந்த காரம் மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரமாகவும் இல்லை, நல்லாயிருக்கு. சிக்கன் கிரேவிங்க. சிக்கன்லாம் பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, நல்லா பஞ்சு மாதிரி வெந்துட்டுருக்கு. இது ஃபுல்கா கூட வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சிக்கன் கறியோட. வேறு லெவலுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நான் சாப்பிட்டது எல்லாமே வந்து ரொம்ப காரம்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் எப்படி வந்து செய்வோம் அதே மாதிரி டேஸ்ட்டு தான் இருக்குது. காரம்லாம் ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. காரம் அந்த மசாலா ஐட்டம்லாம் வந்துட்டு நல்லா மைல்டாக கரெக்டாக தான் இருக்குது. ஹனி சிக்கன் வந்து பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து என்ன இதுன்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் சாப்பிட்டோம். அது வந்து ஒரு மாதிரி நான்வெஜ் ஸ்மெல் அடிச்சது, எங்களால் சாப்பிடவே முடியல. நாங்கள் அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் இது அப்படி கிடையவே கிடையாது. நல்லா அந்த ஹனியோடைய ஃப்ளேவர்லாம் நல்லா சிக்கன் கூட நல்லா இறங்கி இருக்குது. சிக்கனும் பாருங்க நல்லா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ அடுத்தது வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்குங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருக்குங்களா, சாப்பிட முடியல. இன்னும் நான் வந்துட்டு டெசர்ட் ஐட்டம் கூட நான் வந்து இன்னும் வரவே இல்லை. நான் இதுவே நம்மளால் சாப்பிட முடியல. ஆனால் இதில் நான்வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஐட்டம்ஸ் கிட்ட வந்து இருக்குது. தாராளமாக 3 பேர்லேருந்து 4 பேர் கண்டிப்பாக வந்து சாப்பிட்லாம். எல்லாமே நல்லாயிருக்கு, டேஸ்டியாக இருக்குது. எதுவுமே வந்து காரம் அதிகமாகவோ இல்லை வந்துட்டு இந்த சிக்கன்லாம் வெந்து வேகாத அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்லாம், வர்த்து தான் இது. இப்போ அடுத்தது மட்டன் கிரேவி. இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சும்மா இதுக்கு வந்துட்டு சப்பாத்தி அந்த ஃபுல்கா வந்துட்டு அதோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். மட்டனும் பாருங்களேன், நல்லா வெந்துட்டுருக்கு, சாஃப்டாக இருக்குது. பார்க்கும் போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வேறு லெவலுங்க, உண்மையிலே சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. அடுத்து வெஜ் நூடுல்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம ஆவலாக எதிர்பார்த்துருந்தது பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நல்லா எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பிரியாணி. இது சிக்கன் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சிக்கனோட. நல்லா இருக்குங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நான் ரொம்ப எதிர்பார்த்து வாங்கி சாப்பிடுவோம். ஒன்று மசாலா ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும், காரசாரமாக இருக்கும், சாப்பிட்ற ஆசையே போயிடும். இது அப்படி இல்லவே இல்லை. நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் வந்து இருக்குது. காரம் அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நார்மலாக தான் இருக்குது. இப்போ அடுத்தது என்னுடைய favourite items, dessert items, gulab jamun என்னுடைய ஆல்வேஸ் ஃபேவரட் ஸ்வீட். ஸ்வீட்லாம் நார்மலாக இருக்குது, நல்லா குட்டி குட்டியாக பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது. அடுத்தது ரசமலாய். எனக்கு மற்றது எல்லா விட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குலோப் ஜாமுனும் ரசமலாயும் பார்க்க பாருங்களேன், நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டி பால் மாதிரி இருக்குது. அடுத்தது ஜிலேபி கேக் மட்டும் தான் இருக்குது. இதுக்கப்புறம் சாப்பிட வந்துட்டு வயிற்றில் இடம் கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலில் வந்துட்டு நம்ம வெளியில் போயிட்டு அலைஞ்சி சாப்பிட்டுட்டு மறுபடியும் டயர்டாகிட்டு வரது கூட வீட்டிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி வர்த்தான ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு தப்பே கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக லஞ்சு முடிஞ்சாச்சு. ரொம்ப திருப்தியாக ஒரு சாப்பிட்ட ஃபீலிங் வந்து இருக்குது. நேரடியாக நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிட்டு ஃபேமிலியாக எந்த அளவுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணமோ அதை விட டபுள் மடங்காக நான் என்ஜாய் பண்ணேன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா இப்போ வந்துட்டு வீக்கெண்டு இருக்குது. வீக்கெண்டில் நம்ம ஃபேமிலியோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு ஃபேமிலி அந்த இவங்க லேடிஸ்க்கெலாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு அந்த கிச்சனில் வந்துட்டு ஒரு லீவ் கிடைக்கணும், அவங்களும் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த மாதிரி நான் நினைக்கிறவங்க இப்படி வந்துட்டு நம்ம நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தப்பே கிடையாது. நாங்கள் கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணணும்னு தான் சொல்லுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இங்கே அந்த கோல் பார்பிக்யூ எக்ஸ்பிரஸ் அந்த ரெஸ்டாரண்ட்டில் பேக்கிங் வந்துட்டு அவ்வளோ பர்ஃபெக்டாக அங்கே கொடுத்துருக்குற அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே வந்து என்னென்ன வந்து ஐட்டம்ஸ் இருக்குதோ அது எல்லாமே வந்துட்டு பேர் எழுதிட்டு நம்மளுக்கும் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் வந்து இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து பேக்கிங் தான். அது எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் கீழே சிந்தாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக கொண்டு வந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று, அதில் இருக்கிற எல்லா ஃபுட்டுமே எதுவுமே வேஸ்ட் பண்ணவே தோணவே தோணலை, எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் நான்வெஜ்ஜில் வந்து ஒரு பஃபட் இதுதான் வாங்கினோம் நாங்கள். அதுலேயே நாங்கள் 3 பேர் தான் நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அது ஃபுல்லாகவே எங்களால் சாப்பிட முடியல. அதுவே நிறைய தான் மீந்துச்சு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு டேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பட் எல்லாமே ஓவராலாகவே ரொம்ப அல்டிமேட்டாக தான் இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து எப்படி அந்த காரம், உப்பு, அந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு நம்ம செய்வோமோ அந்த ஃபீலிங் தான் எனக்கு இருந்துச்சு. எதுலையுமே வந்துட்டு ரொம்ப காரசாரமாக இல்லை மசாலா ஐட்டம்ஸ்லாம் அதிகமாக இல்லை சிக்கன் வந்து மட்டன் அதில் வெந்து வேகாத அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லாமே பர்ஃபெக்ட் தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். இந்த வீக்கெண்ட் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் ஜாலியாக இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் சாப்பிட்டது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். நீங்களும் அந்த மாதிரி வீக்கெண்ட் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதோடைய அமௌண்ட்டு, இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து தெரியணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.